Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நமக்கு சேலம் மாவட்டத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளிவந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு நவம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளிவந்தது. இந்த நோட்டிஃபிகேஷன் எதை பற்றிதுன்னா, மகளிர் திட்டம் MIS ஆய்வாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்க டீட்டெயில்ஸை பற்றி இப்போ முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லி டீட்டெயில்டாக பார்ப்போம். மகளிர் திட்டம் MIS ஆய்வாளர் பணிக்கு தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் பணி புரிய விருப்பம் உள்ளவங்களை வந்து அவங்க வரவேற்கிறாங்க. சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து நம்ம வெளியிட்டிருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் MIS அனலிஸ்ட் பணிக்கு தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் ரா பிருந்தாதேவி ஐஏஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்காங்க. அதாவது சேலம் மாவட்டம் மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு மகளிர் திட்ட அலுவலகத்தில் ஒரு MIS அனலிஸ்ட் பணிக்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதாவது நமக்கு வந்து வேக்கன்சி சேலம் மாவட்டத்தில் ஒன்று தான் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க அப்ளை பண்ணுங்கள். அதே சமயம் வந்து ஒரு வேக்கன்சி தான் இருக்குது, அப்ளை பண்ண கிடைக்காது அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேக்கான இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும். அதெல்லாம் யாரும் நம்பிட்டு அப்ளை பண்ணாமல் இருக்காதீங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் எதுவும் தேவையில்லை. நீங்கள் விருப்பம் வந்து தகுதி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அதில் நீங்கள் சரியாக பர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்களுக்கான வேலைவாய்ப்பு கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து இதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பிஇ அல்லது பிடெக்கில் கணினி அறிவியல் அல்லது ஐடி அல்லது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அல்லது முதுநிலை கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அல்லது முதுநிலை அறிவியல் ஐடி அல்லது கணினி அறிவியல் அல்லது இதர முதுநிலை கணினி அறிவியல் தொடர்பான படிப்புகள் பயின்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முப்பது வயசு வரைக்கும் இருந்தால் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு அனுபவம் இருக்குது, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா மூணு வருஷம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கவங்க இந்த வேலைக்கு தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து மந்த்லி சேலரியாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதுக்கடுத்து தேர்ந்தெடுக்க பணியாளர் ஒப்பந்த அடிப்படையில் வெளிச்சந்தை மூலம் நியமனம் செய்யப்படுவார். விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது அஞ்சல் வழியாகவோ நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அனுப்ப வேண்டிய முகவரியை பொறுத்த வரைக்கும் இணை இயக்குனர், திட்ட இயக்குனர், அறை எண் இரநூத்தி ஏழு, மாவட்ட இயக்க வேளாண்மை அலகு, மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், சேலம் அறுநூற்றி முப்பத்தி ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்று. இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அப்ளிகேஷனோடு சேர்த்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் வந்து நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே போய் சேர்கிற மாதிரி நீங்கள் அனுப்பணும். அதுக்கு பிறகு போய் சேர்கிற அப்ளிகேஷன்லாம் வந்து இவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அனுப்புகிற மாதிரி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் அப்புறம் அப்ளிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லி நான் வீடியோட எண்டில் கொடுத்து, அதுக்கடுத்து இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டான Salem dot N I C dot I N என்ற வெப்சைட்டுக்கு வந்து வந்துடுங்க. அதில் நீங்கள் வந்துட்டிங்கன்னா அதில் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம், அபவுட், டிஸ்ட்ரிக் இப்படி லைனாக இருக்குது பார்த்தீங்களா. அதில் நோட்ஸ்னு இருக்கும். அந்த நோட்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட்டுன்னு இருக்கும். அந்த ரெக்யூர்மெண்ட்டுன்றதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து அதில் வியூன்னு இருக்குது பார்த்தீங்களா ஃபைலில், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய மாவட்டங்களுக்கான வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷனை வந்து இந்த சேனலில் நான் டீட்டெயில்டாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் போயிட்டு அது அப்ளிகேஷனை வந்து ஒரு ஃபார்மேட்டை வந்து அந்த வீடியோ நீங்கள் பார்த்தா அதில் இருக்க அப்ளிகேஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து ஒரே மாதிரி தான் அப்ளிகேஷன் இருக்கும். நீங்கள் அந்த அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதில் வந்து கேட்டிருக்க ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே நீங்கள் இந்த அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணி சம்மந்தப்பட்ட துறைக்கு நீங்கள் போய் சேர்கிற மாதிரி அனுப்புங்க. லாஸ்ட் டேட் வந்து நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.